இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram drawing studio. நாம் இந்த வீடியோவில் கத்திரிக்காயை எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு கேன்சன் போர்டில் நம்ம கத்திரிக்காயோட அவுட்லைனை டிராயிங் எடுத்துக்கலாம். அதுக்கான லைட்டிங்கும் பிரித்து வச்சுக்கலாம். பிரித்து வச்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கான கலரை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போது cobalt blue plus vermilion hue, இது ரெண்டையும் நான் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணோன்னே எனக்கு கத்திரிக்காயில் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் வர வரைக்கும் நான் ரெண்டு மூணு கலரை ஆட் பண்ணி கத்திரிக்காயோட கலரை ஆட் பண்ணிடுறேன். அந்த கலர் கிடச்சதுக்கப்புறம் நான் இப்போ அந்த டிராயிங் மேலே அப்ளை பண்ணுறேன். அவுட்லைன்லேருந்து கரெக்டாகவே நீங்கள் டிராயிங் போட்டதுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட அவுட்லைன் கோடை தாண்டி வெளியில் போக வேண்டாம். அதுக்கான ப்ராக்டிஸ் நீங்கள் ப்ரஷ்ஷில் ரெகுலர் டச்சில் இருந்தால் மட்டுமே தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி ரெகுலர் டச்சில் இல்லை அப்படின்னா நம்ம கை நடுக்கத்தோட திப்பி திப்பியாக அந்த அவுட்லைனுக்கான ஒரு லைனை போடுவோம். ஒரே ஸ்ட்ரைட் லைனாக, ஒரே ஷார்ப்பாக, ஒரே ஸ்ட்ரோக்கில் நம்ம இழுக்க மாட்டோம். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம ப்ரஷ் கரெக்டான லைனை இழுக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கான ப்ராக்டிஸும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரெகுலர் ப்ராக்டிஸாகவே இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா லைட்டிங்கை விட்டுட்டு மற்ற இடத்துல ஒரு டார்க்கில் கலர் அப்ளை பண்ணோம். அடுத்தது அந்த லைட்டிங் இருக்கிற இடத்துல நம்ம தண்ணியை தொட்டு லைட்டாக கலர் அப்ளை பண்ணிட்டோம். இப்போது ப்ரஷ்ஷை நல்லா கழுவிட்டு, கழுவுனதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஒழுவாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு துணி இருந்துச்சுன்னா அல்லது டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அதில் தொடச்சிட்டு இப்போ இந்த இடத்துல வச்சு எனக்கு லைட்டிங் வேணும் அப்படின்னா இப்படி தொடச்சி எடுக்கும் பட்சத்தில் எனக்கு லைட்டிங் அந்த இடத்துல கிடைக்கிது. இப்போ இந்த லைட்டிங் எனக்கு சரியாகவே இருக்கும், மெர்ஜாகவும் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே சமயம் ப்ரஷ்ஷை நல்லாவே வாஷ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல கிளியரான ஒரு லைட்டிங்கையும் எடுக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு உள்ள கத்திரிக்காயில் கலர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயும் நம்மளுக்கு லைட்டிங் மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். மார்க் பண்ணி வச்சுருக்கிற லைட்டிங்கை விட்டுட்டு அதுக்கு தேவையான டார்க் கலரை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம லைட்டிங் மட்டும் விட்டுட்டு மற்ற ஏரியாவில் சாலிடாகவே அதை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம வைக்கிறது ஃபஸ்ட்டு டோன் தான். இந்த ஃபஸ்ட்டு டோனாக இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன கலர்லாம் தெரியுதோ எல்லா கலருமே மிக்ஸ் பண்ணி மெர்ஜ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு டோனில். நம்ம அதே போல் இங்கேயும் ஃபஸ்ட்டு வயலட் வச்சுருக்கோம். அடுத்தது பர்ஷன் ப்ளூவோட வெர்மிலன் ரெட்டையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கான டார்க்கை நம்ம இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். மேலே இருக்கிற அந்த க்ரீன் லீஃபுக்கான ஸ்பேஸ் மட்டும் நம்ம விட்டுட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் அதோட அவுட்லைனை. அப்புறம் மற்ற ஏரியாவில் நம்ம கலந்து வச்சுருக்கிற கலரை எங்கெங்கெல்லாம் டார்க்கு அல்லது என்னென்ன கலர்லாம் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி இங்கே வச்சுக்கலாம். அந்த இடம் ஈரமாக இருக்கும்போதே நான் அந்த இடத்துக்கான டார்க்கையும் சேர்த்து அப்ளை பண்ணிடுறேன். ஸோ ஈரப்பதத்தோடே இருக்கும்போது அப்ளை பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லாத்தோட ஓரளவு மிங்கிள் ஆகிடும், மெர்ஜ் ஆகிடும். நீங்கள் ஒவ்வொரு கலரை திரும்ப திரும்ப எடுக்கும்போதும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதே சமயம் லைட்டிங் விடணும் அப்படின்னாலும் ப்ரஷ்ஷை நல்லா கலர் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஈரப்பதத்தோட வச்சு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா தான் எனக்கு லைட்டிங்க்கான ஏரியாவும் கிடைக்கும், அதாவது ஒயிட்டாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ப்ரஷ்ஷில் ஒட்டி இருக்கிற கலரு அந்த இடத்துல அப்ளை ஆயிரும், நம்ம நினச்ச கலர்லேயும் வராது. இப்போது அடிப்பகுதியில் இருக்கிற மூணாவது உள்ள கத்திரிக்காய் இது முதல்ல இருக்கிற ரெண்டை விட இது கொஞ்சம் டார்க்காகவே இருக்குது. இப்போ அதுக்கான டார்க் கலரை மிக்ஸ் பண்ணி நான் இந்த இடத்துல அப்ளை பண்ணிடுறேன். இப்போது நம்ம இந்த பகுதியில் ஃபுல்லாகவே லைட்டிங் பிரிச்சிருக்கிறோம். இருந்தாலும் லைட்டிங்லாம் விட்டுட்டு எந்த ஏரியாங்கிறத மார்க் பண்ணதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு ஃபுல்லாகவே கலரை நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருவோம். இது ஒரு மெத்தட் நம்ம லைட்டிங் எடுக்கிறதுக்கு. ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சொட்டாமல் ஈரப்பதத்தோடு வச்சு அந் லைட்டிங் ஏரியாவில் மட்டும் வச்சு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா எனக்கு இதுக்கான லைட்டிங் கிடச்சிரும். இந்த மாதிரியும் நம்ம லைட்டிங் எடுக்கலாம். இப்போது இந்த லீஃப் பகுதிக்கு க்ரீனில் என்ன கலர் இருக்கோ அந்த கலரை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா நான் அந்த க்ரீன் ஏரியாவில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுறேன். ஸோ இதில் பேப்பர் ஒயிட் எங்கேயுமே கிடையாது, அதனால் நான் கட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் சாலிடாக ஃபுல்லாகவே நான் அந்த க்ரீனை அப்ளை பண்ணிடுறேன்.
இப்படி மிக்ஸ் பண்ணி க வைக்கும்போது இது லைட் க்ரீன் தானே அப்படின்னு விடாமல் இந்த லைட் க்ரீனோட டார்க் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த கலரையும் டார்க்கையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே லைட்டு டார்க்கு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டும் மெர்ஜ் ஆகி நம்மளுக்கு லைட்டு டார்க்கில் பிரிஞ்சு நிற்கும். இந்த மாதிரி ரெண்டு மூணு கலரை தெரிகிற கலரில் லைட்டு டார்க்கில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடுறதுனால அது மெர்ஜ் ஆகி காஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு செகண்ட் டோன் பிரிக்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். திரும்பவும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் ப்ரஷ்ஷு வேறு வேறு கலரில் எடுக்கும்போது ஒவ்வொரு முறையுமே நீங்கள் ப்ரஷ்ஷை நல்லா கழுவிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான கலர்ஸ் அப்ளை பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு டோன் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ எனக்கு எங்கே லைட்டிங் தேவையோ அந்த இடத்துல எனக்கு லைட்டிங் எடுக்கிறதுக்காக நான் ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு ரொம்ப ட்ரையாக ப்ரஷ்ஷை வந்து தொடச்சிடாமல் கொஞ்சம் ஈரப்பதத்தோடு வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நான் தேய்ச்சி எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல வந்து எனக்கு லைட்டு கிடைக்கிது. இந்த மாதிரி நம்ம லைட்டை எடுக்கிறதுனால நம்மளுக்கு பியூர் பேப்பர் ஒயிட்டாகவே இருக்காது. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு க்ரீனில் லைட்டாக ஒரு டோன் அப்ளை ஆகிருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு லைட்டிங்காகவும் தெரியும். ஃபுல்லாகவே ஒரே டார்க் தானே இருக்குது அப்படின்னு நினச்சி இந்த படத்தை நம்ம விட்டுறக்கூடாது. இந்த டார்க்கும் எல்லா இடத்துலையும் இல்லை, ஃபுல்லாகவும் இல்லை. எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்குது, எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி லைட்டும் இருக்குது, டார்க் எங்கெங்கெல்லாம் கட் ஆகுதுங்கிறதையும் நம்ம கவனத்தில் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைட்டெல்லாம் கட் பண்ணி விடணும். இப்போது செகண்ட் டோனாக இந்த டார்க்கை வச்சு இந்த இடத்துல நான் லைட்டை நல்லாவே கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இந்த லீஃபுக்கு கீழேயும் நான் கரெக்டாக கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த பகுதியில் எனக்கு ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று விடணும். அதுக்கான ஸ்பேஸை மட்டும் விட்டுட்டு உள் பக்கம் நான் இந்த டார்க்கை வச்சு கட் பண்ணிடுறேன். இப்போ இதுக்கான அவுட்லைனுக்கான ஒரு டார்க்கையும் நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் ஃப்ரண்ட்டில் உள்ள கத்திரிக்காய் முன்னாடி வரும். இந்த பகுதியில் தெரிகிற பவுன்ஸ் லைட்டை மட்டும் இந்த இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு மற்ற இடத்துல சாலிடாக நம்ம ஃபில் பண்ணி விட்டுறலாம்.
இப்போது நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற கத்திரிக்காயில் இதுக்கான செகண்ட் டோனுக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த செகண்ட் டோன்லேயே நம்ம வைக்கிறது டார்க்கு தான். இந்த டார்க் எங்கெங்கெல்லாம் அதில் லைட்டு தெரியுதோ, சின்ன சின்ன லைட்டாக இருந்தாலும் அதை கட் பண்ணிவிட்டு இந்த மேலே தெரிகிற ரெஃப்ளெக்ட் லைட்டையும் நான் கட் பண்ணிவிட்டு ஒரு சாலிடாக கண்டினியூவான ஒரு டார்க் ஒன்று அப்ளை பண்ணிட்டு வரேன். இது வந்து செகண்ட் டோன் தான். இந்த இடத்துல வரப்போ இங்கே கீழேயும் பவுன்ஸ் லைட் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தண்ணி வெறும் ப்ரஷ்ஷை வச்சு தண்ணி அப்ளை பண்ணிடுறேன். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கட்டும். அடுத்தது அந்த ஈரப்பதம் காயறதுக்குள்ளேயே இந்த இடத்துல நான் செகண்ட் டோனுக்கான ஒரு டார்க் எடுத்து அப்ளை பண்ணிடுறேன். இது என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் மெர்ஜ்ட் ஆயிரும். இப்போது கீழே உள்ள மூணாவது உள்ள கத்திரிக்காயில் டார்க்கை நம்ம கட் பண்ணி பிரிப்போம். இப்போது செகண்ட் டோனாக இந்த இடத்துல நான் அப்ளை பண்ணுறேன். இப்போது இதுக்கான லைட்டிங்கை மட்டும் தனியாக நான் கட் பண்ணி விட்டுறேன். கட் பண்ணி விட்டுட்டு இந்த கத்திரிக்காய்க்கு கீழே ஃபுல் டார்க் ஒன்று வச்சிடுறேன், அப்ளை பண்ணிடுறேன். இப்போது செகண்ட் டோனாக இந்த இடத்துல வந்து நான் ஒரு டார்க் அப்ளை பண்ணுறேன். இந்த பகுதியில் தெரிகிற லைட்டிங்கை கட் பண்ணிவிட்டு மீதி இடத்துல இதை நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போ இந்த லைட்டிங் பிரிக்கிற இடத்துல ஷார்ப்பாக தெரிகிற டார்க்கோட அவுட்லைன்லாம் நான் ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரப்பதத்தை வச்சு எனக்கு எங்கெங்கெல்லாம் ஷார்ப் லைன் தெரியுதோ அந்த லைன் எல்லாத்தையுமே நான் கரைச்சி விட்டுறேன். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நான் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் கலர் எடுத்து அப்ளை பண்ணிடுறேன். இப்போது இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு வந்து ஷார்ப் அவுட்லைன் வராது, மெர்ஜிடாக தான் வரும். இந்த பகுதியில் கூட அது காயறதுக்குள்ளே நம்ம இந்த டார்க் அப்ளை பண்ணிடலாம். இந்த பகுதியில் எனக்கு ஷார்ப்பாக இருக்குது, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் தண்ணியை வச்சு தொடச்சிட்றேன். ஷார்ப்பெல்லாம் கரைச்சி விட்டுறேன். கரைச்சி விட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல ஈரம் இருக்குது. அந்த ஈரம் காயறதுக்குள்ளே நான் அடுத்ததாக ஒரு டோனை வச்சு விட்றேன். அடுத்தது இந்த காம்பு பகுதியில் இந்த க்ரீனுக்கான செகண்ட் டோன் நம்ம வச்சுருவோம். ஏற்கனவே நம்ம லைட்டிங்கும் பிரித்து வச்சுருக்கிறோம், டார்க்கும் அந்த இடத்துலையே நம்மளுக்கு தேவையானதை கலந்து கலந்து வச்சுருக்கிறோம். இப்போது நான் செகண்ட் டோனாக வைக்கும்போது எனக்கு ஏற்கனவே பிரித்த இடம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் செகண்ட் டோனையும் இந்த இடத்துல வச்சு அப்ளை பண்ணி பிரிக்கிறேன்.
இந்த பகுதியில் கத்திரிக்காயோட பாடி பகுதியில் நம்ம அப்ளை பண்ண மாதிரி ப்ரஷ்ஷை நம்ம ஹேண்டில் பண்ணலை. நான் வரும் வைக்கும்போதே கொஞ்சம் திப்பி திப்பியாக விட்டு விட்டாக வைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் நான் என்ன எடுக்க நினைக்கிறேன் அப்படின்னா இந்த கத்திரிக்காயோட டெக்ஸ்சர் ஃபீலை க்ரியேட் பண்ண நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்த நான் டச் பண்ணுறதே கொஞ்சம் கொஞ்சம் தான் டச் ஆகணும், மற்ற இடத்துல சாலிடாக போகணும் அப்படின்னா எனக்கு நமக்கு ப்ரஷ்ஷுக்கான ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங்கை சும்மா சும்மா நம்ம ப்ராக்டிஸில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம எந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம ப்ரஷ்ஷை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பயிற்சியின் மூலமாக தான் நம்மளுக்கு புரிய வரும். இப்போது இந்த செகண்ட் டோனாகவே அந்த இடத்துல தெரிகிற டார்க்கு எங்கெங்கெல்லாம் அதுக்கான டார்க் இருக்கோ அந்த ஏரியாவை மட்டும் இப்போ நாம் அப்ளை பண்ணி டார்க்கை பிரித்து பிரிச்சிருவோம். இது வந்து வெட்டப்பட்ட காம்பு பகுதி, அந்த இடத்த மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு க்ரீனில் உள்ள டார்க் பகுதியை மட்டும் இப்போ செகண்ட் டோனை அப்ளை பண்ணிடலாம். இந்த பகுதியில் ஓவரால் லைட் இருக்குது. அந்த லைட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கலரை தண்ணியாக எடுத்து இந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஈரம் காயறதுக்குள்ளே நம்மளுக்கு எங்கெல்லாம் டார்க் தேவையோ அந்த இடத்துல திரும்பவும் நம்ம கலர் எடுத்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த ஈரப்பதத்தோட மெர்ஜ் ஆகிடும். நம்மளுக்கு தேவையான லைட்டிங்கை விட்டுட்டு மற்ற ஏரியாவில் மட்டும் தேவையான ஒரு டார்க் டோனை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காயை பொறுத்தளவு எங்கேயுமே லைட்டு வந்து ரொம்ப ஷார்ப்பாகலாம் கட் ஆகலை, எல்லாமே மெர்ஜ்டாக பிளராக தான் லைட்டு கட் ஆகிருக்கு. லைட்லேருந்து டார்க்கு அப்ளை ஆகிருக்கு. இப்போது இந்த செகண்ட் டோன் வச்சோம். இந்த செகண்ட் டோன் வந்து தனியாக கட்டாக தெரியறதுனால இப்போ இந்த இடத்துல இந்த செகண்ட் டோன் இருக்கிற டார்க்கை விட தனியாக ஒரு டோன் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஃபஸ்ட்டு டோனுக்கும் செகண்ட் டோனுக்கும் இடைப்பட்ட கேப்பை இப்போ நம்ம ஃபில் பண்ணி விட்றோம். இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஷார்ப்பாக கட் ஆகிற பகுதியை கொஞ்சம் மெர்ஜ் பண்ணிடும்.
நம்ம பென்சிலில் ஒரு படத்தை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் லைட்டு இவ்வளோ தேவையில்லை, எங்கெங்கெல்லாம் டார்க் தேவை அப்படிங்கிறத மீண்டும் நம்ம அப்ளை பண்ணுறது எப்படியோ அதே போல் தான் வாட்டர் கலர்லேயும் நம்மளுக்கு படம் முடியுது அப்படின்னா ஷார்ப் எங்கெங்கெல்லாம் தேவை இல்லையோ அந்த இடத்துலலாம் நாம் ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஷார்ப் லைன்லாம் கரைச்சி விடணும். இது வெட்டப்பட்ட காம்பு பகுதி, அதுக்கான டெக்ஸ்சர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஷ்ஷை ஹேண்டில் பண்ணணும். இதோட நுனி பகுதியில் நம்ம வச்ச ஒரு எல்லோ ஆரஞ்சு கலரை கட் பண்ணிவிட்டு ஒரு டார்க் ஒன்று மேலே அப்ளை பண்ணிடலாம். இந்த பகுதியிலேயே நுனி பகுதியில் ஒரு டார்க் ஒன்று இருக்குது, இந்த டார்க்கை கட் பண்ணிடலாம். இப்போது இந்த கத்திரிக்காயில் தெரிகிற லைட்டிங் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் கலரை தண்ணியாக ஒரு டோன் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போ ஷார்ப் லைன்லாம் இதுக்குள்ளேயே நான் மெர்ஜ் பண்ணியும் விட்டுடுறேன். இப்போ இந்த பகுதியில் உள்ள அந்த ஈரப்பசை காயறதுக்குள்ளேயே நான் அந்த இடத்துல ஒரு டார்க்கை மிக்ஸ் பண்ணி எங்கே தேவையோ அந்த இடத்துல நான் அப்ளை பண்ணி விட்டுடுறேன். லைட்டிங்க்கான ஏரியாவை பிரித்து விட்டு இந்த டார்க் அப்ளை பண்ணிடுறேன். அதே போல் இந்த காம்பு பகுதி க்ரீன் பகுதியில் மூணாவது டோன் வைக்கிறேன். இந்த மூணாவது டோன் அதை விட ஏற்கனவே வச்ச க்ரீனை விட ஒரு டோன் டார்க் டோன் எடுத்து அப்ளை பண்ணுறோம். நம்ம வாட்டர் கலரை பொறுத்தளவு எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா லைட்லேருந்து டார்க்குக்கு தான் போகும். அதே மாதிரி தான் இப்போயும் நம்ம லைட்லேருந்து டார்க் நோக்கி தான் அப்ளை பண்ணிட்டு வரோம். இப்போ ஏற்கனவே வச்ச ரெண்டு டோன் வச்சுருக்கோம். இப்போ மூணாவது டோனாக ஒரு டார்க் டோனாக ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த டோன் ஏற ஏற நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டோன் ஃபுல்லாக அப்ளை ஆகும், செகண்ட் டோன் கொஞ்சம் அப்ளை ஆகும், தேர்ட் டோன் வந்து எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் அப்ளை ஆகும். இப்படி போக போக ப்ரஷ்ஷோட டச்சப் நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போது நம்மளுக்கு இந்த தேர்ட் டோனில் தேவையான இடத்துல மட்டுமே நம்ம டார்க்கை டச் மட்டுமே பண்ணிட்டு வந்தால் போதும். ஏன்னா அங்கே டார்க் அதிகமாகவும் இருக்காது. இப்படி எங்கெல்லாம் விடுபட்டு இருக்குது, எங்கெல்லாம் நம்ம வைக்க மறந்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு வாங்க. கவனிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க.
இப்போது இதுக்கான ஷேடோ பகுதியை நம்ம வைப்போம். ஷேடோ பகுதி எங்கேயுமே ஷார்ப்பாக இல்லை, அதனால நான் கீழே ஃபஸ்ட்டு தண்ணி அப்ளை பண்ணிட்டேன். தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஷேடோவுக்கான கலரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இப்போ எடுத்து அந்த வாட்டர் மேலே அப்ளை பண்ணிடுறேன். இப்போ கத்திரிக்காயை ஒட்டினாப்புல பகுதியிலேருந்து வெளியில் வர வர ஷார்ப் லைன் எங்கேயுமே இருக்காது, ஃபுல்லாகவே மெர்ஜாக தான் இருக்கும். இப்போ அதே மாதிரி இங்கேயும் தண்ணி அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கான ஷேடோ கலர் எடுத்து ஒரு டோன் வச்சு விட்டுறேன். இப்போ இந்த படத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் டச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு படத்தை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.